ஒரே நாள் சிகிச்சையில் இன்று தீர்க்க முடியாத சில நோய்களை தீர்க்கும் ஒரு சிறந்த மருத்துவ சிகிச்சை மையமாக நமது இளையான்குடி A.K பிசியோதெரபி கிளினிக் இருக்கிறது. என்னென்ன வியாதிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்டுவட நோய்கள். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்டுவட பிரச்சனை இல்லாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தண்டுவட பிரச்சனைக்கு காரணம் எல்லாமே டிஸ்க்கு சம்மந்தப்பட்டதோ தண்டுவட எலும்பு சம்மந்தப்பட்டதோ கிடையாது. முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா தசை சம்பந்தப்பட்டது தான். ஒரு 90% தண்டுவட பிரச்சனைகள் வந்து தசை பிரச்சனையினால தான் வருது. அப்போ அதை எளிமையாக நம்ம தீர்வு காண முடியும். அதே மாதிரி டிஸ்கு வீக்காக இருந்தால் கூட இந்த தசைகளை சரி பண்ணுவதன் மூலமாக அந்த டிஸ்கை நேர்நிலைக்கு கொண்டு வர முடியும். எளிமையாக எவ்விதமான தண்டுவட பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்ய இயலும். அந்த வகையில் வந்து இந்த நம்மளுடைய A.K பிசியோதெரபி கிளினிக்கில் வந்து சிகிச்சை அளிச்சிட்டு இருக்கிறோம். ஓகே, அடுத்தது பார்த்தா தீர்க்க முடியாத பக்கவாத பிரச்சனை. பொதுவாக எங்ககிட்ட ஒரு 100 பேர் வர்றாங்கன்னா இன்னைக்கு 90% பேர் வந்து மிக அழகாக சரியாகி போகிறாங்க. நிறையா பேர் போயிட்டு நான் வேலை செய்கிறேன், வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன்னு கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, டூ வீலர் ஓட்டுற மாதிரி, டெய்லரிங் தைக்கிற மாதிரி கூட நாங்கள் வந்து இந்த பக்கவாத பேஷண்ட்டை வந்து மாற்றிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கவாத பேஷண்ட்டுக்கு வந்து கை பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு நடப்பாங்க. இது மாதிரி வந்தவங்க எல்லாரையுமே கையை கீழே தொங்க போட்டு நடக்கிற மாதிரி அருமையாக ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிளோட ஸ்ட்ரெயினை கூட குறைச்சி எளிமையாக ஈஸியாக ஏதாவது தடை இல்லாமல், ஒரு தடை இருக்குன்னா கூட அதை தாண்டி நடக்கிற மாதிரி எளிமையாக, அதே மாதிரி ஒரு நார்மல் பர்சன் மாதிரி நடக்கிற மாதிரி பக்கவாதத்தை வந்து நாங்கள் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறையா பேர் வந்து கார் ஓட்டுறாங்க, சில பேர் நீச்சல் கூட அடிச்சிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்கவாதத்தை மாற்றக்கூடிய ஒரு இந்தியாவின் மிகச்சிறந்த மையமாக இருக்குன்னு சொன்னால் கூட அது மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து இந்த பக்கவாத சிகிச்சையில் வந்து நாங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களை தேடி வரவங்க எல்லாருமே வந்து நல்ல முறையில் சரியாகி போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து தீர்க்க முடியாத ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த முழங்கால் moottu Vali. இந்த முழங்கால் moottu Vali வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு 13 வயசு பிள்ளை கூட முழங்கால் moottu Vali. ஏன் அப்படின்னா நம்ம ஸ்கூல்ஸில் படிக்கட்டு ஏறுறது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மூட்டையை தூக்கி, அதாவது என்ன சொல்கிறது, புத்தக மூட்டையை தூக்கிக்கிட்டு வெயிட்டு அப்படியே பின்னாடி இழுத்த மாதிரியே பேலன்ஸ் பண்ணி நடக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த பெட்டலோ பெயின் சின்ட்ரோம்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அது நாளடைவில் முழங்கால் வலியாகவும் இடுப்பு வலியாகவும் ஆங்கிள் வலியாகவும் தேய்மானமாகவும் இது வந்து கன்வெர்ட் ஆகுது. இது நிறையா குழந்தைகளுக்கு இருக்குது. உங்கள் குழந்தைகள் வந்து இது மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது, இது மாதிரி நைட்டில் வந்து கால் உழையுதுன்னு சொன்னாலோ இல்லை கால் வந்து வலிக்குது அப்படின்னாலோ இந்த உங்கள் குழந்தையின் கால் வந்து ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி கூட போயிடுது. அதே மாதிரி ஆங்கிள் வந்து ஃபுல்லாக மூவ் ஆகாது, ஆங்கிள் வந்து குதிகால் வந்து மூவ் ஆகாது.
அப்படிப்பட்ட பிரச்சனைகளை கூட நாம் எளிமையாக சரி செய்து தருகிறோம். அதே மாதிரி இந்த குழந்தைகள் வந்து உங்கள்கிட்ட ஒரு பிரச்சனை சொல்லுது எலும்பு மூட்டு சம்பந்தமாக அப்படின்னா, நீங்கள் ஒரு எலும்பு மூட்டு மருத்துவரை மட்டும் பார்க்காமல் இது மாதிரி தேர்ந்த இயன்முறை மருத்துவராகிய எங்களை வந்து நீங்கள் பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த பிரச்சனையை வந்து ஆரம்ப கட்டத்திலேயே சரி செய்து அந்த குழந்தையின் வாழ்க்கையே வந்து காப்பாற்ற முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய kaluthu Vali பிரச்சனை, நம்மளுக்கு வந்து கழுத்துன்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய தலையையும் உடலையும் இணைக்கக்கூடிய ஒரு பிரதான உறுப்பு வந்து கழுத்து. அதாவது ஏன் தலையை இணைக்கிறத வந்து நம்ம பெருசாக சொல்கிறோம் அப்படின்னா, மூளை தான் நம்ம உடம்போட கண்ட்ரோலிங் சிஸ்டமே. இந்த மூளையின் செயல்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன செயல் செய்கிறதா இருந்தாலும் சரி, என்ன மூவ்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து இந்த மூளையின் செயல்பாடு தான் முக்கியமே. இந்த மூளை செயல்படவில்லை அப்படின்னா நம்ம இறந்துட்டோன்னு அர்த்தம். அப்போ இந்த மூளை வந்து முறையாக செயல்படணும், இந்த மூளையை வந்து நம்ம பாதுகாக்கணும், இந்த மூளை பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து இந்த கழுத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறார். பைக்கு கூட நீங்கள் வந்து ஸ்பீடாக ரொம்ப போய் டக்குன்னு பிரேக் அடிக்காதீங்க, ஸ்பீடு பிரேக்கரை பார்த்து போங்க, நான் விபத்து ஏற்படாமல் நீங்கள் வந்து ஒரு வாகனத்தை ஓட்டிக்கங்கன்னு நாங்கள் வந்து அடிக்கடி சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய தலை அடிபடும் போது, அதாவது இந்த நம்மளுடைய ஒட்டு மொத்த உடம்போட இயக்கமே பாதிக்கப்பட்டுவிடும். அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து இழந்து படுத்து கிடக்கிறக்கூடிய ஒரு பேராபிளிஜா பேஷண்ட்டாவோ ஒரு குவாட்ரிபிளிஜா பேஷண்ட்டாவோ நம்ம மாறிடுவோம். அப்போ இதையெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க வேணும் அப்படின்னா நம்மளோட கழுத்தின் பாதுகாப்பு அவசியம். அதே மாதிரி ஹெல்மெட் அணிஞ்சு போகணும். அப்போ ஒரு விபத்து ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு அந்த பாதிப்பை வந்து அழகாக குறைச்சி, அதே மாதிரி வந்து இந்த கழுத்து வலியில் ஏற்படக்கூடிய வலிகளை, அதாவது இந்த கழுத்து வலி அதிகமாக அதிகமாக நாளைக்கு ஸ்டீனோசிஸாக மாறிடலாம், இல்லை வந்து ஆஸ்டியோபைட் ஃபார்மேஷன் ஆகி நிரந்தர கழுத்து வலியாக மாறலாம். அதனால் இந்த கழுத்து வலி பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆரம்பத்திலே கவனிங்க, அதை ஆரம்பத்திலே சரி பண்ணிக்கங்க. சரி, இது மாதிரி நோய்களுக்கெல்லாம் நாள் கணக்கில் சிகிச்சை எடுக்கணும் அப்படின்னா நல்லா யோசித்து பாருங்கள். அதாவது கண்டிப்பாக இது சில சில சிகிச்சைகள் வந்து நாள் கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இன்னைக்கு உள்ள அட்வான்ஸ் தெரபி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாள் கணக்காக எடுக்க வேண்டிய சிகிச்சையை வந்து எளிமைப்படுத்தி, இப்போ வந்து நீங்கள் நாள் கணக்கில் ஒரு பயிற்சி பண்ணணும்னா முதல்ல அந்த பயிற்சி பண்ணக்கூடிய தன்மையை வந்து உங்களுக்கு கொண்டுட்டு வரணும். அப்போ அந்த தன்மையை கொண்டுட்டு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், அதற்குள்ள சிகிச்சை எடுக்கணும். அப்போ இந்த அட்வான்ஸ் சிகிச்சையை தான் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தண்டுவட வலி, பக்கவாதம், அதே மாதிரி கழுத்து வலி, முழங்கால் moottu Vali, இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒரே நாளில் சரி செய்து அவங்களுக்கு அந்த பயிற்சி சொல்லி கொடுக்குறோம். அதில் நிறையா பேர் அந்த ஒரு நாள் சிகிச்சையிலே சரியாகி போயிடறாங்க.
சில பேர் இந்த ஒரு நாள் சிகிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு பிசியோதெரபிஸ்ட்டை நாங்கள் சொல்கிற மாதிரி சில பயிற்சிகளை ஃபாலோ பண்ணும்போது அருமையான ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்கு. வந்து எங்ககிட்ட திரும்ப சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் சொன்னபடி நாங்கள் செஞ்சோம், ஆனால் இப்போ வந்து நான் என் மகன் வந்து நல்லா இருக்கார், அதே மாதிரி வந்து என்னால் நடக்க முடியுது, நான் நிறைய இடத்துக்கு போய் சரியாகாத பிரச்சனையை கூட நீங்கள் வந்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான மருத்துவராக இருக்கிறோம். அதாவது நீண்ட நாட்களாக இதில் பயிற்சி எடுத்து எப்படி வந்து ஒரு பேஷண்ட் வந்து எப்படியாவது இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கணும்னு தேடி அலையிறாங்க. அப்போ அந்த தேடி அலையக்கூடிய பேஷண்ட்டுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு தீர ஆராய்ந்து என்ன சிகிச்சை பண்ணால் ஒரே நாளில் சரி பண்ண முடியும் அப்படின்றத தீவிரமாக ஆராய்ந்து பல பேருக்கு சிகிச்சை அளித்து அவங்க கொடுத்த ரிசல்ட் வச்சு இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்ககிட்ட சரியாகி போகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே நான் சொன்ன மாதிரி முன்பே சொன்ன மாதிரி 100க்கு 90% பேர் சரியாகி போயிட்டு இருக்காங்க இங்கே எங்கள் சிகிச்சையில். இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் நாங்கள் கருதுகிறோம். இது மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய கிளினிக்கு வந்து ஒரு சிகிச்சைக்கு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K physiotherapy கிளினிக், இளையான்குடி.